Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நிறைய டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறோங்க. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு நாள் தெரியாத டிப்ஸாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சப்பாத்தி மாவு வந்து அந்த நம்ம மாவு பிசைய போகிறோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் ஈஸியாக நம்ம எப்படி பிசையுதுன்னு பார்க்க போகலாம். கால் டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மாவு போட்டுக்கலாம். இப்படி நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாத்திரம் பாருங்கள், இது மாதிரி நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா மாவு வந்து உங்களுக்கு பாத்திரத்தில் ஒட்டவே ஒட்டாது. நான் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். நான் இப்போது அந்த தண்ணி அதிகமாக இருக்கும்போது அந்த பாத்திரத்தை பாருங்கள் எவ்வளோ நீட்டாகவே இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா போட்டு நான் பிசைஞ்சிக்கிறேன். இப்போது இது மாதிரி நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு பாத்திரம் உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பாத்திரத்தில் கொஞ்சம் கூட மாவு கொஞ்சமாக தான் ஒட்டிருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும் கழுவுறதுக்கு. ரொம்ப ரொம்பவும் நம்ம தேய்ச்சி முடித்து கழுவும்போது ஃபுல்லாக காஞ்சி போயிருக்கும் இல்லையா, இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவும் வேலை மிச்சம் தான், உங்களுக்கு டைமும் மிச்சம். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. ஒரு ட்ராப்ஸ் ஆயில் போட்டு திரும்ப நம்ம மூடி வச்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு அதிகமாக எக்ஸ்ட்ரா பிசைஞ்சிட்டா கொஞ்சம் நம்மளுக்கு மாவு மீந்துச்சுன்னா அதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம் இல்லையா, ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாள் பொறுத்து பார்த்திங்கன்னா அது மேலே ஒரு மாதிரி பிளாக் கலரில் இருக்கும், கருப்பாக இருக்கும். அது மாதிரி ஆகாமல் ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வந்து மாவு ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம பிசைஞ்சு எப்படி வச்சோமோ அதேமாதிரி வைக்கிறதுக்காக நம்ம பிசைஞ்ச மாவில் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது மொட்டை அடிச்ச தலையில் சந்தனம் பூசுன மாதிரி இந்த மாவில் ஆயில் போட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த கருப்பு நிறம் மேலே வரவே வராது. இப்போ வந்து ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு ஸ்டீல் கண்டெய்னர் எடுத்துக்கிறேன். அதில் தான் நான் வைக்க போகிறேன். இப்போ உங்கள் வீட்டில் எது இருக்கோ நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து இதெல்லாம் வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் இருந்தால் கூட அதில் வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். இப்போ நான் வந்து நான் இதெல்லாம் வச்சுக்க போகிறேன். இது மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா நம்மளுக்கு உங்களுக்கு வேலை மிச்சம், டைமும் மிச்சம் இல்லைங்களா. நம்ம மாவு பிசைஞ்சோடனே ஆல்ரெடி இருந்துச்சுன்னா நினச்சப்போ நம்ம தேய்ச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ் நினைக்கிறேன் நான். வேலையும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. மாவு நம்ம பிசைஞ்சு ஊற வச்சோம் இல்லையா, அங்கே பாருங்கள் நல்லா வந்து பிசைஞ்சு நல்லா ஊற வச்சு நல்லா சாஃப்டாகிடுச்சு. பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இந்த மாவு நான் வந்து ரெண்டு சப்பாத்திக்கு மாவு கொஞ்சம், பூரிக்கு நான் ரெண்டு சேர்த்து ஒரே மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுமே உங்ககிட்ட செஞ்சு காமிக்க போகிறேன். சப்பாத்தியில் என்னங்க ஸ்பெஷல் கேட்குறீங்களா? கண்டிப்பாக ஸ்பெஷல் இருக்குது. அதே மாதிரி பூரிலையும் ஸ்பெஷல் இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க, நான் ஃபஸ்ட் நம்ம பூரி எடுத்துக்கலாம். பூரிக்கு நம்ம மாவு தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஆயில் போட்டுக்கலாம். பூரியில் என்ன ஸ்பெஷல்னு கேட்காதீங்க. அந்த ஆயில் காஞ்சோடனே நான் வந்து இப்போ வந்து சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இதுதாங்க ஸ்பெஷல் பூரியில். இந்த உப்பு நம்ம எதுக்கு போடுறோம்னா, நம்ம வந்து மேல் மாவு தேய்ச்சி தேய்க்கும் போது நம்ம கண்டிப்பாக போடுவோம். பூரி சுடும்போது அந்த அந்த எண்ணெய் நம்ம எண்ணெயில் அந்த பூரி போட்டோடனே அந்த மா எண்ணெயே நம்ம கலரு கருப்பாகிடும் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் எண்ணெய் நம்மளுக்கு வந்து ப்யூராக க்ளீனாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சமாக அந்த உப்பு சேர்த்துக்கிட்டோம். அதே மாதிரி எண்ணெய் அதிகமாக குடிக்காது பூரியில்.
இப்போ வாங்க நம்ம வந்து இங்கே பாருங்கள், நம்ம ஒரு பூரி போட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த பூரி போட்டாலும் அந்த எண்ணெய் எவ்வளோ கே க்ளீனாக இருக்குது பாருங்கள். நம்ம போட்ட உப்பு நம்ம பூரி மேலெல்லாம் வரும்னு நினைக்காதீங்க, அந்த மேலே வரவே வராது. நான் இன்னொரு பூரியை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதேமாதிரி நான் வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா எண்ணெய் நம்மளுக்கு அதிகம் தேவைப்படாது. அதேமாதிரி அந்த எண்ணெய் கருகும் கருகாது, நம்ம வேறு சமையல் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மேல் மாவு அந்த எண்ணெயில் பட்டு அந்த தேய்க்கும் போது போடுவோம் இல்லையா, அது கருப்பாக இருக்கும் அந்த ஆயில். அது மாதிரி இல்லாமல் எண்ணெய் நம்ம க்ளீனாகவும் இருக்கும், எண்ணெயும் நம்ம அதிகம் குடிக்காது. அதேமாதிரி நம்ம போட்ட உப்பு எங்கேயும் போகாதுங்க, அந்த எண்ணெயில் அப்படி தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன். ரெண்டு பூரி நல்லா சாஃப்டாக இப்போ வந்துடுச்சு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக. ஆயில் கூட அதிகம் நம்மளுக்கு குடிக்கவே ட்ரையாகவே இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க, நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. அதேமாதிரி அந்த உப்பு பாருங்கள், நீங்கள் உப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அடியில் அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம போட்ட சால்ட்டு உப்பு அந்த எண்ணெயும் பாருங்கள், கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை, நல்லா பியூராகவே இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூரி நம்மளுக்கு நம்மள ஒயிட்டாகவே இருக்கும். நம்ம எண்ணெய் சுத்தமாக எண்ணெயில் போட்டு எடுக்கிறோம் இல்லையா, அதனால் பூரி நம்மளை ஒயிட்டாக இருக்கும், எண்ணெயும் நம்மளுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. நம்ம வேறு சமையல் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வாங்க சப்பாத்தி செய்யலாம். சப்பாத்தி நான் டவா வச்சுட்டேன், அடுப்பு ஹீட் ஆகிடுச்சி, டவா வச்சாச்சு. இப்போது நம்ம சப்பாத்தி ஒரு தடவை போட்டு இது மாதிரி மூடி நீங்கள் வச்சுடுங்க. மனசுக்குள்ளே எண்ணிக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி எண்ணிக்கிட்டே திருப்பி நீங்கள் திருப்பினீங்கன்னா இப்போ வந்து நம்ம புல்கா மாதிரி நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். நம்ம புல்கா செய்யணும், நம்ம ரொம்ப துணியில் அழுத்துவோம், சப்பாத்தி தோசை கரண்டியில் அழுத்துவோம். அது மாதிரி எதுவுமே அழுத்த வேண்டிய வேலையே இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம மூடி மூடி வச்சு செய்கிறதுனால சப்பாத்தி வந்து ஈஸியாக நம்ம சுட்டுடலாம். நூறு பேருக்கு கூட சப்பாத்தி செய்யலாங்க, அவ்வளோ சிரமமாக இருக்காது நம்மளுக்கு. இல்லைன்னா நம்ம இது மாதிரி மெத்தட் நம்ம ஓப்பன் டைப்பில் பண்ணோன்னா ஒன்று ஒன்றா போட்டு திருப்பி புகை வீடு ஃபுல்லாக புகை வந்துடும். நம்மளுக்கு வந்து டைமும் நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆகும், ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்கள் மூடி மூடி வச்சு நீங்கள் சப்பாத்தி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வேலையும் மிச்சம், எவ்வளோ செஞ்சாலும் உங்களுக்கு அலுப்பே வராது. அவ்வளோ ஈஸி மெத்தடு. அதேமாதிரி ரொம்ப சாஃப்டாக வேறு இருக்கும் பாருங்களேன். நம்ம வந்து ஓப்பன் டைப்பு மூடாமல் செஞ்சால் கூட அவ்வளோ சாஃப்ட்னஸ் வராது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதேமாதிரி புல்கா மெத்தடில் நம்ம இருக்கும், நம்ம சாப்பிடும்போது லேயர் லேயராக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். நான் வந்து ரெண்டு சப்பாத்தி ஆயில் போட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன், ஒரு சப்பாத்தி ஆயில் போடாமல் செஞ்சு பார்த்துருக்கேன். கா அதுவும் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம நீங்கள் பார்த்த ரெண்டு சப்பாத்தியுமே வந்து ஆயில் போட்டது, இது ஆயில் போடாதது போட்டிருக்கேன் பாருங்கள். பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். இது ரெண்டும் ஆயில் போட்டது, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆயில் போடாதது. நல்லா பாருங்கள், புல்கா மாதிரியே இருக்குது பாருங்கள். இது நான் ஒரு ட்ராப்ஸ் கூட ஆயில் போடவே இல்லை. இதே மாதிரி மூடி மூடி வச்சு நான் செஞ்சேன் பாருங்கள். பார்க்கவே நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி இது மாதிரி நம்ம டேரெக்டாக வைக்கிறோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தோசை கரண்டியில் இல்லை துணி வச்சு நம்ம அமுத்தணும். இங்கே பாருங்கள், நம்ம இந்த சப்பாத்தி பாருங்கள், பூரி மாதிரியே இருக்குது பாருங்கள், லேயர் லேயராக. கண்டிப்பாக இந்த டிப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டீஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க சாஃப்டாக இருக்கிறதுனால.
உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும், வேலை மிச்சமாகும் உங்களுக்கு, நின்றுக்கிட்டே ரொம்ப நேரம் ஆகாமல். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தோம்னா கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து வெளியே வச்சாலும் சுருங்கி போயிடணும், ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நாளான கருப்பாயிடும் இல்லையா? இது மாதிரி ஒரு வாரம் வரைக்கும் கத்திரிக்காய் இங்கே ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறோன்னா இது மாதிரி ஹாட் பாக்ஸ் ஹாட் பாக்ஸில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். என்கிட்ட ரெண்டு கத்திரிக்காய் தான் இருந்துச்சு, அதை செஞ்சு காமிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் நிறைய வச்சுக்கோங்க. கலர் வந்து கருப்பாகாமல் சுருங்காமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் கத்திரிக்காய். நான் கால் கிலோ வாங்கிட்டு வந்து செஞ்சு மிச்சம் ரெண்டு இருந்துச்சு இல்லையா, அதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக இதையும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து மழைக்காலம் வரதுனால அப்பளம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது எப்படி இருந்தாலும் நம்ம துருவோம், இல்லைன்னா உளுத்து போய் மாவு மாவாக நம்ம டப்பாவில் கொட்டும் இல்லையா? அது மாதிரி மா அந்த மாதிரி அந்த அப்பளமும் நமத்து போகாமல் அதில் இருக்கிற மாவு வந்து நாளானோம்னா ஒரு மாதிரி திரி திரியாக வரும். அது மாதிரி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம அப்பளத்தை வாங்க நம்ம எப்படி வைக்கணும்னா இது மாதிரி ஒரு நான் வந்து இது மாதிரி ஸ்டீல் கண்டெய்னர் எடுத்துக்கிறேன். அதில் லைட்டாக கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேன். அந்த பெருங்காய பவுடரை சுற்றி ஈவனாக நம்ம ஸ்ப்ரெட்டை பரவுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட நீங்கள் ஒரு பீஸ் அப்படியே வச்சுக்கலாம். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயத்தை இது மாதிரி தடவி விட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் இந்த வாசனைக்கு நீ வச்சிங்கன்னா வந்து அப்பளம் கெட்டும் போகாது, அந்த நமுத்து போகாமல் கிறிஸ்பியாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் வத்தல் கொஞ்சம் வச்சுக்கிறேன், அதையும் நான் போட்டுக்கிட்டேன். கூடவே கொஞ்சம் அப்பளம் வச்சுக்கிட்டேன். இப்போ நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கிறிஸ்பியாகவே இருக்கும். அதேமாதிரி அந்த ஸ்மெல்லு வந்து வரவும் வராது, கெட்டும் போகாது. கண்டிப்பாக இதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. நெக்ஸ்ட் இப்போ வாங்கல வாங்க. இப்போ நம்ம குக்கர் எதாவது நம்ம வச்சுன்னா உடனே நமக்கு டைம் ஆ ஆயிடுச்சு, நம்மளுக்கு இப்போயே நம்ம ஓப்பன் பண்ணி பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இது மாதிரி அடியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு அது மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்டீம் சீக்கிரமாக போயிடும், குயிக்காக நம்மளுக்கு வேலை ஆகிடும். ரைஸ் நான் ரைஸ் குக்கர் தான் வச்சுருந்தேன், அதுதான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிக்கிறேன் டொமோக்காக. இது மாதிரி நீங்கள் வந்து உடனே உங்களுக்கு அதில் இருக்கிற இது போகணுன்னா ஸ்டீம் போகணுன்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வெங்காய தக்காளி வதக்கி அரைக்கிறோம் இல்லையா, அதை வதக்கி ஆற வச்சு அரைக்க லேட்டாகும். அதேமாதிரி அந்த வதக்கி வதக்கி இருந்தால் இது தண்ணியில் வச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து வெங்காயம் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் இப்போ ரேட் ரொம்ப ஹையாக விற்கிது. இப்போ சென்னையில் வெங்காயம் நூற்றி பத்து ரூபாய் விற்கிது ஒரு கிலோ. அது மாதிரி வெங்காயம் நம்ம வா பெரு சைஸ் வாங்கினோன்னா ஒன்று வாங்கினா ஒன்று அரிஞ்சிட்டு பாதி நம்ம மிச்சம் வைப்போம் இல்லையா, அது வேஸ்ட்டாக போயிடும். இந்த டைமில் நீங்கள் வெங்காயம் வந்து வெளியே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, கட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அதுக்கு வந்து நம்ம கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணலாம் வாங்க. இது மாதிரி வந்து ஆஃப் வெங்காயம் நம்ம சாப்பாடு செஞ்சுட்டு மிச்சம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த வெங்காயத்தை இது மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து ஒரு பவுல் எடுத்து அதில் வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த வெங்காயத்தோட தன்மையும் மாறாது, வெங்காயமும் உங்களுக்கு கா காயவும் காயாது, நம்மளுக்கு இப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் வெங்காயம். இதே மாதிரி கண்டிப்பாக வெங்காயம் வந்து ரொம்ப ரேட் அதிகமாக ஆகும்னு பேப்பரில் போட்டிருக்கு. கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகும். வாங்க இது மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அதே வெங்காயம் பாதி இருக்குது இல்லையா, அதை நான் வேறு ஒரு இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். என்னென்ன வாங்க, இப்போ வர மழை காலத்தில் நைட்டானால் ஒரு மாதிரி பூச்சி வரும் பாசம் மாதிரி. அதேமாதிரி காலையில் வந்து நம்ம காய்கறி அரிகிறோம் இல்லையா, அந்த தோலில் வந்து ஒரு மாதிரி குட்டி குட்டியாக பூச்சி மாதிரி உட்காரும். அதுக்கு பேர் வந்து கொசு இல்லை சொல்லான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பூச்சி இல்லை வேறு மாதிரி பூச்சிலாம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து அந்த வெங்காயத்தில் கிராம்பு இது மாதிரி நம்ம குட்டி குட்டியாக நம்ம இது மாதிரி சொறி நம்ம வச்சுட்டோன்னா அந்த ஸ்மெல்லுக்கு அந்த பூச்சி சுத்தமாக வராது. நம்மளுக்கு வந்து கிச்சனில் பேட் ஸ்மெல்லும் வராது. அந்த கேஸ் கீழே இது மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இப்போ வர மழை காலத்தில் அடிக்கடி கரண்ட்டு கட் ஆகும் இல்லையா? பவர் கட் ஆகும்போது நீங்கள் வந்து இது மாதிரி மெழுகுவர்த்தி ரொம்ப நேரம் எரியணும் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா இது என்கிட்ட கொஞ்சமாக எரிஞ்சதாக இருக்குது. நீங்கள் ரொம்ப பாதி எரிஞ்சதாக இருந்தால் காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னென்னா இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஒரு சிட்டிகை சால்ட் எடுத்து அந்த திரி இருக்குது இல்லையா, அந்த திரி மேலே நீங்கள் தடவிட்டிங்கன்னா அதேமாதிரி அந்த கீழே பள்ளமாக இருக்கும். அந்த மெ பாதி மெழுகுனா கொஞ்சம் பள்ளம் இருக்கும். எனக்கு முழுசாக இருக்கிறதுனால எனக்கு தெரியல. இருந்தாலும் எவ்வளோ உப்பு வைக்க முடியுமோ அந்தளவுக்கு நான் சால்ட்டு உப்பு எடுத்து கொஞ்சமாக மேலே வச்சுருக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், ஒயிட்டாக தெரியுது பாருங்கள். அது மாதிரி நீங்கள் உப்பு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மெழுகுவர்த்தி கொளுத்துனீங்கன்னா உங்களுக்கு மெழுகுவர்த்தி ரொம்ப நேரம் எரியும். மெல்ட்டாக ரொம்ப லேட்டாகும். உங்களுக்கு ரொம்ப நேரம் வரும் இந்த மெழுகுவர்த்தி. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு மழை காலத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை பிடிச்சி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அந்த மெழுகு வந்து ஒரு ட்ராப்ஸ் கீழே வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள், வரவே இல்லை பாருங்கள். அந்த உப்பு வந்து அதை தடுக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு யூஸ் பண்ணால் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நம்ம அடுத்ததில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.